வணக்கம். KARAGHOPIN VOICE இருந்துட்டு ஈரோடு செல்வம். சமீபத்தில் ஆம்ஸ்ட்ராங்கிறவர் வந்துட்டு ரொம்ப கொடூரமான முறையில் வெட்டி கொலை செய்யப்பட்டார். அது நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச செய்தியே. அதில் பார்த்தீங்கன்னா ரவுடி எலிமெண்ட் வந்துட்டு இன்க்ளூடிங் பெண்கள்லாம் வந்துட்டு ரவுடியாக மாறி கூலிப்படைங்களுக்கு வந்துட்டு ஏவி விட்டு ஒரு நல்ல இளம் தலைவரை வந்துட்டு காலி பண்ணியிருக்கிறாங்க. எந்த வகையில் இது வந்துட்டு கூலிப்படைங்கள் வந்துட்டு ரொம்ப காலமாக ஆதிக்கம் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. ராமஜெயம் கொலையிலிருந்து எடுத்துக்கிட்டால் நிறையா கொலைகள், ராமஜெயம் கொலை, இப்போ காங்கிரஸில் வந்துட்டு ஒரு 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 தலைவரை கொன்றிருக்காங்க. அப்புறம் சேலத்தில் வந்துட்டு அதிமுகவில் எடப்பாடியாருக்கு வேண்டப்பட்ட ஒரு நபர் கொலை கூலிப்படைங்களால். ஏன்னா கூலி கொடுத்தா எதை வேணும்னாலும் செய்யலாங்கிற மாதிரி நம்ம நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டம் அப்படி இருக்குது. இந்த கூலிப்படைங்களை வளர்த்துறதே வந்துட்டு இந்த மாதிரி ஜாதி கட்சியை சார்ந்தவங்க தான் வந்துட்டு கூலிப்படை வளர்த்துறாங்க. அது கடைசியில் அவங்களுக்கே எதிராக வந்து முடிஞ்சிடுது. இதை பற்றி கவ கவர்மெண்ட்டு வந்துட்டு ஒரு பெருசாக கண்டுக்கிறது இல்லை. ஏன்னா அரசியல் கட்சிகள் எல்லாமே வந்துட்டு ஒரு ஒரு கூலிப்படை வளர்த்திக்கிட்டே இருக்கிறாங்க. தனக்கு வேண்டப்பட்ட ரவுடிங்களை எல்லாம் கட்சியில் சேர்த்திக்கிறது. அந்த ரவுடி வந்துட்டு பிற்காலத்தில் வந்துட்டு கூலிப்படையாக மாறி அவங்க ஒவ்வொரு இயக்கத்தை சார்ந்தவங்களையும் வெட்டி வெட்டி பழிக்கு பழிங்கிற மாதிரி வெட்டி வெட்டி சாய்ச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. கொடூரமாக இருக்குது. ஏன்னா இதுக்கு வந்துட்டு ஒரு சரியான ஒரு சட்டம் கொண்டுட்டு வரணும். ரொம்ப பாதிப்புக்குள்ளாகிறது வந்துட்டு அரசியல்வாதிங்க தான் ரொம்ப பாதிப்புக்குள்ளாகிறாங்க. அதை விட்டால் கொஞ்சம் சம்மந்தம் இல்லாமல் தொழிலதிபருங்களை போயிட்டு கொலை பண்ணுறாங்க. இந்த மாதிரி நிறைய அந்த கூலி கும்பலினுடைய ஆதிக்கம் வந்து தமிழ்நாட்டில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஒரு நல்ல தலைவர், ஒரு நல்ல இளம் தலைவர், தலித்துகளினுடைய தலைவர், அவர் தலித்துன்னு கூட சொல்லிக்கிட்டது இல்லை. பிஎஸ்பியினுடைய ஒரு மாயாவதி கட்சியினுடைய தலை மாநில தலைவராக இருந்திருக்காரு. வெளியில் வந்துட்டு அவ்வளவு விளம்பரமெல்லாம் அவர் தேடிக்கவே இல்லையே. அவரை பற்றி இப்போ தான் இறந்ததுக்கு பின்னாடி தான் அவரை பற்றி அவர் செஞ்ச ஒரு நல்ல காரியங்கள்லாம் வந்துட்டு ஒரு சிலதெல்லாம் வெளி உலகுக்கு தெரிய வருது. இதுக்கு முன்னாடி வந்துட்டு அவர் இருக்கிற காலத்தில் அவரை பற்றி எதுவுமே செய்தி பெருசாக வரல. அவர் இறந்ததுக்கு பின்னாடி அவரை பற்றி ஒரு நல்ல ஒரு டிசிப்ளினாக தான் இருந்திருக்காரு. ஒரு காலகட்டத்தில் அவரும் அந்த ரவுடிசம், அந்த ரவுடி எலிமெண்ட் எல்லாம் இருந்திருக்குது. இருந்தாலும் அதுலையெல்லாம் மீண்டு வந்து தன்னை வந்துட்டு ஒரு மாற்றி மாற்றி அமைச்சுக்கிட்டாரு. அதே மாதிரி ஜாதி அரசியல் இல்லாமல் தான் அவர் அரசியல் பண்ணியிருக்கார். ஒரு தலித்தாக இருந்தாலும் கூட அவர்கிட்ட வந்துட்டு அந்த தலித்து வன்மமெல்லாம் இல்லை. த தலித்தினுடைய தலித்து அந்த தலித்துக்காக அப்படிங்கிற ஒரு நிதி இல்லாமல் அவங்க சொசைட்டிக்காக ஒர்க் பண்ணியிருக்காரு. தலித்தினுடைய முன்னேற்றத்திற்கு ஒர்க் பண்ணியிருக்காரு. ஒரு நல்ல இளம் தலைவர் நம்ம இழந்துட்டோம் தமிழ்நாட்டில். இன்னும் நிறையா அவரெல்லாம் சாதிக்க வேண்டியது இருந்திருக்குது. சாதிக்க முடியாமையே இறந்துட்டார். சாரி, இறக்கல, கொல்லப்பட்டுட்டார். இந்த விஷயத்தில் இதை வச்சுட்டு அவருக்காகன்னு சிலர் போராட ஆரம்பிச்சிருக்காங்க. அவருடைய மரணத்துக்கு வந்துட்டு நியாயம் வேணும். ஏன்னா இம்மீடியட்டாக வந்து வித்தின் ஏ டூ ஹவர்ஸில் வந்துட்டு சரண்டர் ஆகியிருக்கிறாங்க குற்றவாளிகள். அதை பார்க்கும்போது நம்மளுக்கே ஒரு சந்தேகம் இருக்குது. ஏன்னா கொலை பண்ணுறவங்க தப்பிச்சு போகிறதுக்கு தான் பார்ப்பாங்க. வாண்டடாக வந்து சரண்டர் ஆகும்போது இதில் வந்துட்டு நிச்சயமாக வந்துட்டு நூறு சதவிகிதம் இதில் வந்துட்டு ஒரு பெரிய பேக்ரவுண்ட் இருக்குது. யாரோ ஒரு பின்னாடி இருந்து தான் ஒரு பெரிய புள்ளி தான் இவங்களை இயக்கி அவரை கொலை பண்ணியிருக்கிறாங்க. அதனுடைய முழு இது தெரியறதுக்குள்ளார என்ன ஆகுது, ரெண்டு மணி நேரத்தில் வந்துட்டு சரண்டர் ஆகுறாங்க. குற்றவாளிகள் வந்துட்டு எப்பவுமே கோர்ட்டில் போய் சரண்டர் ஆகிறவங்க இதில் ஒரு விசித்திரமாக போயிட்டு போலீஸில் சரண்டர் ஆகுறாங்க. இது வந்துட்டு நம்பிக்கையுரிய நிதா இல்லை. இருந்தாலும் கவர்மெண்ட் வந்துட்டு இந்த ஆம்ஸ்ட்ராங் விஷயத்தில் வந்துட்டு நேர்மையான வகையில் தான் ஒரு இதுவரைக்கும் செயல்பட்டுட்டு வர்றாங்க. எப்படி உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிச்சிருவாங்கிற ஒரு நம்பிக்கை வந்துட்டு இருக்குது. இதில் வந்துட்டு யார் அவரை வெட்டுனாங்களோ அந்த திருவேங்கடம்ங்கிற நபரை வந்துட்டு போலீஸ் வந்துட்டு என்கவுண்டர் பண்ணியாச்சு. ஏன்னா இந்த மாதிரி ஆட்களை வந்துட்டு அவர் வந்துட்டு ஏற்கனவே வந்துட்டு ஒரு நாலு நாலஞ்சு மர்டர் கேஸில் அவர் இருக்கார். ரெண்டு மூணு மர்டரோ நாலு மர்டரோ அவர் பண்ணியிருக்காரு. அப்படிப்பட்ட தாதாக்களை வந்துட்டு என்கவுண்டர் பண்ணுறத தவிர வேற வழியே இல்லை. சட்டத்தின் முன்னாடி வந்துட்டு நேரடியாக வந்துட்டு அவரை சுடுறதுக்கு வழி இல்லைன்னா கூட அவர் ஏதோ ஒரு வகையில் தப்பிச்சாரு அது இதுன்னு ஒரு காரணத்தை காமிச்சு போலீஸ் வந்துட்டு ஒரு சரியான ஒரு முடிவை தான் எடுத்திருக்காங்க. சரியான ஒரு அருமையான முடிவு எடுத்திருக்காங்க. ஏன்னா அப்போ தான் ரவுடிங்களுக்கு வந்துட்டு, ரவுடின்னா என்ன, அவங்களுக்கு என்ன ரெண்டு கை ரெண்டு கால் தானே இருக்குது இல்லையா? கூட்டத்தில் அவங்களுக்கு வந்துட்டு ஒரு குரூப் சேர்ந்தா மட்டும்தான் தைரியம். எந்த ஒரு ரவுடி தனி மனிதனாக வந்துட்டு இது வரைக்கும் வந்துட்டு பெரிய ரெக்கார்டு பிரேக்கெல்லாம் பண்ண ரவுடிங்க இல்லை. அவங்களுக்கு ஒரு குரூப்பு, எதை பண்ணினாலும் தொண்ணூறு நாளில் நம்ம இந்திய தண்டனை சட்டம் வந்துட்டு அவங்கள வந்துட்டு சுதந்திரமாக விட்டுருது. அதனால் எத்தனை தடவை அவங்க மர்டர் பண்ணாலும் அவங்க வந்துட்டு எத்தனை குண்டாஸ் போட்டால் கூட எல்லா குண்டாஸையும் உடைக்கிறாங்க. ஒரு சாதாரணமானவன் ஜெயிலுக்கு போனான்னா அவனால் வெளியில் ஒரு பெயில் வாங்கி வெளியில் வர்றதே பெரிய கஷ்டம். ஆனால் இந்த ரவுடி எலிமெண்ட்டுங்களுக்கு மட்டும் எப்படின்னா நம்ம சட்டம் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு உறுதுணையாக இருக்குது. தொண்ணூறு நாளில் ஒரு பெயிலை கொடுத்துட்றாங்க. பதினஞ்சு கேஸு, பத்து case, attempt to murder, murder, இந்த மாதிரி எல்லாம் இது மாதிரி வழக்கு நிறைய இருக்கும்போது ஒருத்தரை வந்து நாட்டில் மறுபடியும் மறுபடியும் அவங்கள விடுறதே வந்துட்டு நீதிமன்ற பிணைய நிதி கொடுக்குது, பெயில் கொடுக்குதுனாலே அதே ஒரு மிகப்பெரிய ஒரு தவறு இருக்குது நம்ம சட்டத்தில் ஆயிடுச்சு. இதை வச்சு நிறையா பேர் இப்போ விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இதுதானே இயல்பு. ஒரு ஒரு நிதில நியத்தியாக வந்துட்டு அவருடைய மரணத்துக்கு வந்துட்டு ஒரு உண்மையான நீதி வேணும்னு பண்ணுனா பரவாயில்ல. அவருடைய நண்பர் ஆம்ஸ்ட்ரா ஆம்ஸ்ட்ராங்குடைய நண்பர் வந்துட்டு திருமாவளவன் வந்துட்டு அதில் போயிட்டு மூணு நாள் வந்துட்டு ரொம்ப கூடவே இருந்து மாயாவதி வந்து அந்த உடல் நல்லடக்கம் பண்ணுற வரைக்கும் அவர் கூட இருந்திருக்காரு. ஏனோ தெரியல, இப்போ திடீர்னு அவர் வந்து திசை மாறுறாரு. அவர் அந்த மாயாவதி இருக்கும்போது வந்துட்டு அந்த அம்மையார் வந்து கேட்குறாங்க, சிபிஐ என்கொயரி கொண்டுட்டு வந்தால் பரவாயில்ல, இதில் உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறதுக்கு சிபிஐ விசாரிக்கிட்டுன்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து இவரும் வந்துட்டு சிபிஐ வேணும்னு கேட்டவர், த தமிழ்நாடு போலீஸ் விசாரித்தா அவ்வளவு சரியாக இருக்காதுன்னு சொன்னவர், இப்போ என்னன்னு தெரியல, முதல்வரை சந்திச்சதுக்கு பிற பிறகு வந்துட்டு ஒரு பிறல்றாரு. அவருக்குள்ள ஒரு குழப்பம், ஒரு சரியான குழப்பம் இருக்குது. ஏன்னா நண்பர் எந்த வகையில் என்ன கவர்மெண்ட் வந்துட்டு நல்ல விதமாக கண்டுபிடிச்சா ஓகே, சந்தோஷம் தானே. முதல்ல இவர் தான் சிபிஐ வேணுனாரு, இப்போ வந்துட்டு ஊடகங்கள்லாம் திருச்சி சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பெரிய பிம்பத்தை கட்டமைக்கிறாரு. என்னன்னு தெரியல. இதுல வந்துட்டு அரசியல் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அது அவருக்கு வேண்டப்பட்டவர், அவருடைய உயிர் நண்பர். அதுல வந்துட்டு ஒரு உண்மை வெளியில கொண்டுட்டு வர்றதுக்கு இவரே வந்துட்டு ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணி விசாரணையில் இருக்குது. விசாரணையில ஒரு கைதி வந்துட்டு சுட்டு கொல்லப்படுறாரு. அதுக்கும் பிற்பாடு இன்னும் வேகம் எடுத்து மறுபடியும் இன்னும் இருக்கிறவங்களையெல்லாம் பிடிச்சிட்டு வர்றாங்க. இந்த சூழ்நிலையில வந்துட்டு திருமாவளவன் வந்துட்டு தேவையற்ற ஒரு ஒரு திசையை திருப்புறாரு. இதுல வந்துட்டு எனக்கு என்னமோ சந்தேகம் இருக்குது. இப்படி இவர் திசை திருப்புறதை பார்த்தா இந்த ஆம்ஸ்ட்ராங்கனுடைய கொலை உண்மை குற்றவாளிகள்லாம் எங்க நீர்த்து போக வச்சிருவாரோங்கிற ஒரு பயம் இருக்குது. ஏன் இவருக்கு இந்த வேலைன்னு தெரியல. வந்தார், போனார், இறந்தார், போனார், அஞ்சலி செலுத்தினார், ஓகே. அதுக்கு மேல சட்டம் அது வந்துட்டு law it will takes own கோர்ஸுங்கிற மாதிரி அது எடுத்துட்டு போக ஆரம்பிச்சிடுச்சு. இதுல இவர் வந்துட்டு ஏன் குழப்ப வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? முதல்வர்கிட்ட போனாரு, போயிட்டு உண்மையை கண்டுபிடிக்க சொல்லிட்டு இவர், ஏன்னா இவர் நண்பர் தானே முதல்வர், அதனால அதெல்லாம் செஞ்சாரு, அதெல்லாம் ஓகே. அதுக்கு பிற்பாடு வந்துட்டு இப்ப அந்த ரஞ்சித்துங்கிறவர் வந்துட்டு டைரக்டர் ரஞ்சித் வந்துட்டு அந்த நீலம்ங்கிற ஒரு நிதில் இருந்துட்டு இன்னைக்கு இருபதாம் தேதி ஒரு அவருடைய ஆம்ஸ்ட்ராங்னுடைய மர ம அகா அகால மரணத்துக்கு வந்துட்டு ஒரு நீதி வேண்டி ஒரு பேரணி நடத்துறேன்னு சொல்லி ஒரு இது பண்றாரு. அதுல வந்துட்டு திருமாவளவன் ஒரு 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 குழப்பமான ஒரு சூழ்நிலையில ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி விடுறாரு. ரஞ்சித் பா ரஞ்சித்தும் வந்துட்டு திருமாவளவனுக்கு மிக வேண்டப்பட்ட ஒரு நண்பர், தோழர். அப்படி இருக்கும்போது அவர் வந்துட்டு ஒரு நிதியை நிதி ஒரு எல்லாரும் சேர்ந்து ஒரு ஒரு எதையோ ஒன்று பண்ணணுங்கிறக்காக பா ரஞ்சித்து அவரு அவருக்கு மிக மிக வேண்டப்பட்டவர் ஆம்ஸ்ட்ராங். அதனால அந்த ஆற்றாமையில வந்துட்டு ஏதோ ஒரு முயற்சி எடுக்கிறாரு. என்ன, அந்த மரணத்துக்கு ஒரு நியாயம் வேண்டி ஏதோ ஒரு போராட்டம் நடத்துற, ஒரு பேரணி நடத்துறாரு. ஏன் இது திருமாவளவனை எந்த வகையில வந்துட்டு ரஞ்சித் செய்யக்கூடிய காரியங்கள் பாதிச்சதுன்னு தெரியல. ஏன்னா அவர் ஒரு இளம் தலைவராக வந்துருவாருங்கிற பயமோ இல்லை, இப்போ வர வர திருமாவளவனுடைய நிதியில வந்துட்டு அவருக்கு அவர் மேல ஒரு நம்பிக்கை இல்லாம போயிடுச்சு. காரணம் வந்துட்டு இனிமேல் இவர் சினிமா துறையில் இருக்காரு, இப்படிப்பட்டவங்கெல்லாம் இனி வர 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 இவருடைய கட்சி நீர்த்து போயிடும், விடுதலை சிறுத்தைகள் வந்து நீர்த்து போயிடும்னு பயப்பட ஆரம்பிச்சிட்டாரு. அதனால என்ன பண்றாரு, பா ரஞ்சித்துக்கு வந்துட்டு இன்டைரக்டா, நேரடியா வந்துட்டு அவருக்கு நிதி சொல்லாம இன்டைரக்டா ஊடகங்கள் வழியா வந்துட்டு பேட்டி கொடுக்கறாரு, ஒரு மெசேஜை கன்வே பண்றாரு. நீங்க யாரு விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த யாரும் போய் கலந்துக்காதீங்க. அவர் திசை திருப்புறாரு. அவர் திசையெல்லாம் திருப்பல, அவர் வந்து நியாயம் வேண்டித்தான் அவர் வந்து பேரணி போறாரு ரஞ்சித். அதுல வந்துட்டு என்னை எங்க எங்களை போன்ற சமூகவாதிகளுக்கு வந்துட்டு உடன்பாடு இருக்குது. இப்படியெல்லாம் ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்க அவங்கவுங்க தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு பேரணி அது இது பண்ணாதான் அரசனுடைய கவனம் வந்துட்டு சிதறாம போயிட்டு அதுல உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறதுக்கு முயற்சி எடுப்பாங்க. அதை விட்டுட்டு திருமாவளவனே வந்துட்டு ஆம்ஸ்ட்ராங் இதுல வந்துட்டு ஒரு தவறான ஒரு முன்னுதாரணமா இருக்கிறாருங்கிறது எனக்கு தெரியுது. முதல்ல சிபிஐ வேணுனாரு, வேணும்னு கேட்டாரு. அப்புறம் வந்து ஊடகங்கள் திருச்சி சொல்லிடுச்சு, நான் வந்து சிபிஐ என்கொயரியே கேட்கல, தமிழ்நாடு போலீஸ் மேலேயே எனக்கு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்குதுங்கிறாரு. இவர் வந்துட்டு போற போக்கு அரசை காப்பாத்தணுங்கிற ஒரு நிதியில தான் இவருடைய முழு எண்ணங்கள் இருக்குது.
அது காப்பாத்திட்டு அது போயிட்டு ஸ்டாலினுக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாது. ஆம்ஸ்ட்ராங் ஆம்ஸ்ட்ராங் மர்டருக்கு மர்டர் இதுல வந்துட்டு அரசுக்கு வந்துட்டு கெட்ட பேர் வந்துடக்கூடாதுன்னு பாக்குறாரு. இதுல வந்துட்டு கவர்மெண்ட்டினுடைய வேலை ஒன்றும் இல்லை. அவங்க வந்துட்டு விட்டா போலீஸ் அவங்க நேர்மையா கண்டுபிடிக்க போறாங்க. நல்லா போய்கிட்டு இருக்கிற இதுல வந்துட்டு ஒரு சுணக்கம் பண்ற மாதிரி திருமாவளவன் பண்றாரு. ரஞ்சித்தினுடைய வளர்ச்சி இவருக்கு பொறுக்கல. ரஞ்சித் அவர் ஒன்றும் பெரிய அரசியல் இயக்கமெல்லாம் இப்போ ஒன்றும் என்ன ஒன்றும் தொடங்கலைன்னு நினைக்கிறேன். அவர் வந்து நீலம்ங்கிற ஒரு அமைப்பை தான் வச்சுக்கிட்டு இருக்காரு. அதுக்குள்ள வந்துட்டு நீங்க யாரும் போகாதீங்க, நமக்கு வந்து கெட்ட பேரை வாங்கி கொடுக்கறதுக்காக ஒரு அது பேரை சொல்லாம சொல்றாரு. இது வந்து ஒரு பித்தலாட்டமான அரசியலா தெரியுது. அவர் வந்துட்டு முதல்ல வந்துட்டு அதை வந்துட்டு இந்த மாதிரி ஒரு நல்ல நண்பர் இழந்துட்டு அந்த நண்பருக்காக போராடுறவருக்கு வந்துட்டு அவரும் ஒரு தலித்தியவாதி தானே. அப்படி இருக்கும்போது அவரை வந்துட்டு ஒரு நோஸ்கட் பண்ற மாதிரி பண்றாரு. இது ஒரு வகையில வந்துட்டு எங்க போய் முடியும்னு தெரியல, பார்க்கலாம். இதுல எல்லாருமே அரசியலா எடுத்துக்கிட்டு தான் அந்த ஆம்ஸ்ட்ராங் மரணத்தை வந்துட்டு எல்லாரும் அரசியலா எடுத்துக்கிட்டு விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல திருமாவளவன் வந்துட்டு அவருக்கு தகுந்த வகையில வந்துட்டு விளையாடுறாரு. சிபிஐ வேண்டான்னு சொன்னாரு, நான் கேட்கல, மாயாவதி கேட்டாங்கன்னு சொல்றாரு. அப்படியே குழப்பறாரு, பெதறாரு. ஒரு பதற்றம், சரியான பதற்றம் இருக்குது. ஏன்னு தெரியல, அவருக்கு என்ன பதற்றம்னு தெரியல. ஏன்னா அவர் ஒரு ஒரு நல்ல வகையில் அவருடைய அமைப்பை வந்துட்டு பிஎஸ்பி வந்துட்டு நல்ல வகையில் கொண்டுட்டு போய் வச்சிருக்காரு. ஏன்னா இப்போ வந்துட்டு நாடு அறிகிற வகையில், தமிழ்நாடு அறிகிற வகையில் ஆம்ஸ்ட்ராங் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு நல்ல பேர் அவருக்கு இருக்குது. அதனால அந்த அமைப்பில் இருக்கிறவங்க வந்து அந்த அமைப்பை கைப்பற்றுறதுக்கு யாரோ ஒரு முயற்சி பண்றாங்கன்னு நினைக்கிறேன். அதை வந்து இனி எடுத்து நடத்துறதுக்கு ஆம்ஸ்ட்ராங் மாதிரி ஒரு ஆட்கள் இல்லாதனால இனி வந்துட்டு அதை யாரு நம்ம எடுக்கிறது, லீட் பண்றது, அதில் இருக்கிற அமைப்பில் இருக்கிற லட்சம் பேர் இருந்து வந்தா கூட, ஒரு லட்சம் பேர் இருந்தா கூட மேலே இருப்பாங்க. தமிழ்நாடு முழுவதும் எங்கே பார்த்தாலும் இருக்கிறாங்க. நானே என்ன ஒரு பகுதியில் பார்த்தேன், திடீர்னு ஒரு போஸ்ட் ஒட்டி இருக்குதுன்னா அதுக்கு முன்னையே ஒரு ஆட்டோ ஸ்டாண்டில் ஆம்ஸ்ட்ராங்னு போட்டு சென்னைக்கு அப்பாற்பட்டு தெரியுதுங்களா, வெளியிலேயே அவருக்கு நிறைய ஒரு வேல்யூபிளாக இருக்கிறாரு, இருந்திருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு ஒரு இளம் தலைவரனுடைய மரணத்துக்கு வந்துட்டு நமக்கு ஒரு நல்ல உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணுமே தவிர இந்த மாதிரி போலி வேஷங்கள்லாம் போட்டுக்கிட்டு ஒரு அவருடைய ம அவருடைய அவருடைய மரணத்தை வந்து கண்டுபிடிக்க முடியாம செய்யறதுக்கு உண்டான, நீர்த்து போறதுக்கு உண்டான வேலைகளை வந்துட்டு செய்யக்கூடாது. அது திருமாவளவன் போன்றவர்கள்லாம் செய்யறது வந்துட்டு மிகவும் வேதனைக்குரிய செய்தி. அவருக்கு வந்துட்டு பா ரஞ்சித் வந்துட்டு ஒரு பெரிய ஒரு ஆப்பனண்ட் இல்லை. அவரும் ஒரு நல்ல, நீங்க எந்த அளவுக்கு நீங்க இது பண்றீங்களோ அவருடைய நியாயம் வேணும்னு கேட்குறீங்களோ, நீங்க மட்டும் செஞ்சா ரொம்ப நல்லது. பா ரஞ்சித் மாதிரி ஆட்கள் வந்துட்டு ஒரு ஆம்ஸ் ஆம்ஸ்ட்ராங்கனுடைய மரணத்துக்கு நீதி கேட்டால் இதுல எங்க தவறு இருக்குதுங்கிற மாதிரி தெரியல. இன்னும் இதுக்கு பின்புலம் வந்துட்டு இன்னும் வெவ்வேறு வகையில் இருக்குது. இதுல வேதனை வந்துட்டு ரெண்டு லேடி வந்து இன்வால்வ் ஆயிருக்காங்க.
அது ரொம்ப வேதனைக்குரிய செய்தி. என்ன ஒரு லேடிங்கெல்லாம் அப்போ அந்த எந்த அளவுக்கு அவங்க சட்டத்தை கையில் எடுத்துக்கிட்டு ஒரு எந்த அளவுக்கு வன்மமாக வந்துட்டு ஒரு தாதாக்களை வளர்த்தி தாதாக்களுக்கு இது பண்ணி அவ்வளோ பாதுகாப்பில் இருந்தவர் அதைய மீறி அவரை கொலை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா இந்த லேடிங்களுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு தைரியம். அது ஆல்ரெடி அவங்க வந்துட்டு குண்டாசில் போனவங்க, இன்னும் இன்னும் வந்துட்டு தொண்ணூறு நாளில் பெயில் கிடைச்சிருங்கிற ஒரு தைரியம். அதனால் வந்துட்டு எத்தனையோ சட்டத்தை இயற்ற இந்த தமிழ்நாடு முதலமைச்சர் வந்துட்டு இந்த குண்டாஸ் ரவுடிங்களுக்கு வந்துட்டு கொலை பண்ணணும்னு பெயில் கிடைக்காம அதுக்கு வந்துட்டு ஏதாச்சும் பார்லிமெண்ட்லேயோ இங்கே சட்டசபையிலையோ என்ன எங்கே ஒரு சட்டத்தை இயற்றி இவங்கெல்லாம் வந்துட்டு ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து அப்படியே நிரந்தரமாக உள்ளே போகிற மாதிரி வந்துட்டு ஒரு சட்டத்தில் ஒரு மாறுதலை கொண்டுட்டு வரணும். அதை கொண்டுட்டு வராத வரைக்கும் இன்னும் அந்த கூலி கும்பல்கள் வந்துட்டு இன்னும் எல்லாத்தையும் கொலை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் வந்துட்டு இதுக்கு வந்துட்டு கவர்மெண்ட்டு அது மத்திய மாநில அரசு வந்துட்டு இதுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவெடுத்து இந்த ரவுடிசத்துக்கு ஒரு முடிவு கட்டணும். ஏன்னா இருக்கிறதுலையே தமிழ்நாடு தான் வந்துட்டு ரொம்ப ஒரு பாதுகாப்பான மாநிலம்னு சொல்லிக்கிறோமா ஒழிய இங்கே வந்து டெய்லி கொலை நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அது இதோட இல்லாமல் ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலைக்கு மட்டும் இல்லாமல் எந்த ஒரு தனி மனிதனுக்கு கூலிப்படை நிதாச்சுன்னா அதுக்கு வந்துட்டு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு இருக்கிற மாதிரி சட்டம் கொண்டுட்டு வரணும். அதுக்கு அரசு வந்துட்டு விரைந்து நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். ஓகே, நன்றி.